வேதாகமத்தை எடுத்து பார்த்தால் மனிதன் தொடங்கி மனிதன் என்னைக்கு பிறக்கிறானோ அதுல இருந்து ஆறாயிரம் வருஷத்தை ஸ்டோரி, அதாவது சரித்திரங்களை வேதாகமம் சொல்லுது. அதனாலதான் இன்னைக்கு அநேக பேர் கேட்கறாங்க, உங்க வேதாகமம் பொய்ங்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றது வெறும் ஆறாயிரம் வருஷத்தை கணக்கு தான். ஆதாம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வருஷம்? இயேசு வரைக்கும் நாலாயிரம், இயேசுல இருந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம், அப்ப ஆறாயிரம் வருஷம் தான் சொல்லுது. பூமி தொடங்கி கோடி கோடி ஆண்டுகள் ஆகியாச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப இது உங்க வேதாகமம் பொய் அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வேதாகமம் மனிதன் பிறந்த பிறகு உள்ள ஆறாயிரம் வருஷங்களை சொல்லுதே தவிர அதுக்கு முன்னாடி உள்ள அனாதி காலங்கள் கோடி கோடியான ஆழங்களையும் எது சொல்லுது? வேதாகமம். மனிதன் பிறக்கப்படுவதற்கு முன்பாகவே, அதாவது வானதூதர்கள் படைக்கப்பட்டது யோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படிதானே? அதுக்கு முன்னாடியே வானதூதர்கள் படைக்கப்பட்ட விஷயம், வானதூதர்கள் பிசாசுகளாக மாறின விஷயம் எல்லாமே வேதாகமத்துல. அது வந்து மனிதன் பிறப்பதற்கு எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்ன உள்ள சம்பவங்கிறது தெரியாது. இந்த பூமி தொடங்கி கோடி கோடி ஆண்டுகள் ஆயிருக்கலாம். ஆறாயிரம் வருடம் மட்டுமல்ல வேதாகமம் சொல்லுவது, மனிதன்